என் பேர் ஹர்ஷிதா. நம்ம சிங்கப்பூர்லேருந்து வரோம். SNP பற்றி கேள்விப்பட்டுட்டு இங்கே வந்திருந்த எங்களுக்குள்ள உடல் குறைவுல சில விஷயங்கள் இருந்துச்சு. அந்த குறைபாடில் வந்து இந்த வாங்கி நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணோம். ஒரு 3 மாசமா இந்த புத்துணர்ச்சி ஆனது, உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு.
ம்.
ஒரு சில நோய்கள் என்னால் சொல்ல முடியாது, அந்த நோய் காரணங்களால் எல்லாமே தீர்வாகி இப்போ நல்லா உடம்பு வந்து நல்லா போயிட்டு இருக்கு, பழைய நிலைமைக்கு வந்திருக்கு.
ம். ம். வாவ்! Diabetes கேர்ன்னு வாங்குனீங்க அந்த ஜூஸ். அதுவும் நல்லா எஃபெக்டிவா இருந்ததா?
ஆமாம், அதை நானும் யூஸ் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நான் கொடுத்தேன்.
ஆ.
அவங்களுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் அதில் பார்க்க முடிஞ்சிச்சு.
ஓ!
இந்த காம்ப்ளைண்ட் நம்மளுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸாக இருந்துச்சு.
After Covid.
After Covid அந்த வேக்சினேஷன் போட்டனால கொஞ்சம் பிளட் டெஸ்ட்டில் சிங்கப்பூர்ல வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் வந்து திடீர்னு கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு பாடி. இப்போ பிளட் வந்து க்ளீனாக இருக்கு.
ஓ! பிளட் வந்து இப்போ நல்லா சுத்தமாயிருச்சு.
ஆமாம், இதை குடிச்சு ஒரு வாரத்திலே வந்து அந்த உடம்புல அந்த சோம்பல் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருந்துச்சு. அதே மாதிரி சின்ன காயங்கள் இந்த மாதிரி இருந்தாலும் நல்லா ஆறுற அந்த க்யூரிங் இது வந்து நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்களா?
நம்ம சிங்கப்பூரில் வந்து HRA management man power ஏஜென்சியாக இருக்கும். அன்பு ஹியூமனிட்டி சப்போர்ட் சொல்லி அதில் வந்து ஒரு இதாக இருக்கும்.
ஆள்.
சிங்கப்பூர் இந்தியன் கம்யூனிட்டி கன்சல்டண்டாக வேறு இருக்கும். வேரியஸ் பிஸ்னஸ் லைனில் அதில் இருக்கும். ஸோ அதுலேருந்து இருந்து இதை வந்து நாங்கள் எஃபர்ட் போட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து இதை பார்த்ததுல இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வந்து இப்போ எங்கள்கிட்டயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
ம்,
ஆமா. நீங்க இத வாங்கிட்டு போறேன்னீங்க எல்லாத்துக்கும்.
ஆமாம், இது வந்து நம்ம சார் ரஜினிகாந்த் உங்களோட இதோட நம்ம இப்போ மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ லேப் டெஸ்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சிங்கப்பூரில் வந்து எல்லாமே அங்கீகரிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்.
ஆ, ஆ.
ஸோ கண்டிப்பாக இன்னும் மோ மக்கள்ஸ் வந்து பெனிஃபிட் பண்ணலாம் இதுலேருந்து அப்படின்னு எங்களோட இது.
ஆ. ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம்,
நீங்க யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு நீங்க சரியாகி மக்களுக்கும் இதை கொடுக்கணும், இது ஒரு ஏஜென்சி எடுக்கணும் அப்படின்னு நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கு என்னோட பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
ம்
ஏன்னா இது வந்து சொசைட்டியில் இன்னைக்கு வந்து இம்யூனிட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது.
ம்
எல்லாமே நம்ம வந்து சப்ளிமெண்ட்லேயே இதை ரெடி பண்ணுறோம் உடம்ப.
ஆமாம்.
அப்பார்ட் ஃப்ரம் மெயின் ஸ்ட்ரீமில் நம்ம ஏதாவது மருத்துவம் எடுத்தால் கூட இந்த ட்ரிங்க், இந்த செம்பவள பானமோ இல்லை இந்த நொணாப்பழ ஜூஸோ, இந்த இதெல்லாமே வந்து சப்ளிமெண்ட்டாகவே நம்ம உடம்புல இருக்கும் பொழுது ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை வருதுங்கிறது நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் ஆயிட்டீங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் 2 வருஷமாக அப்போ ஏதோ ஒரு அந்த மருத்துவம்லாம் எடுத்துக்கிட்டு தானே இருந்தீங்க?
ஆமாம், இப்போ வந்து எந்த டேப்லெட்ஸும் எடுக்கிறதில்ல, டாக்டர் மருந்து எதுவுமே நம்ம எடுக்கிறது இல்லை, வெஸ்டர்ன் மருந்து எதுவுமே இல்லை. இல்லை இயற்கையாகவே அது அது குணமாயிருச்சு, நல்லா போயிட்டு இருக்கு எல்லாமே.
ஓ, அதெல்லாம் நிப்பாட்டியும் போட்டீங்க.
ஆமாம், டாக்டர் மருந்து எடுக்கிறதும் கிடையாது.
சரி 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 சரி. ஆ.
எங்களுக்கு அந்த மாற்றங்கள் தெரிஞ்சோன்னு நாங்கள் டாக்டர் மருந்து நிப்பாட்டிட்டோம்.
அப்போ இனிமேட்டு வந்து இந்த SNP இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு நீங்கள் அதையும் கூட நிப்பாட்டிக்கலாம்.
ஆமாம்.
அப்புறம் வருஷத்துக்கு ஒரு 48 நாள் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க தமிழ் கல்ச்சரில்.
ம்
அது மாதிரி எடுத்து நீங்கள் உடம்ப ரிஜுவனேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம்
இதுதான் நம்மளோட மெத்தடாலஜி.
ம்
ரொம்ப thanks, உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி. நீங்களும் மற்றவங்களுக்கு போய் அங்கே விநியோகம் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியானது எனக்கு ஹாப்பி தான்.
ஆமாம்,
நன்றிங்க.
நன்றி.